ஐயா வணக்கங்க. நம்ம நம்ம வந்துங்க இந்த ரத்தத்தில் வந்துங்க
சரி,
பிளட் அலர்ஜின்னு சொல்லியிருக்காங்க.
அலர்ஜின்னு சொல்லியிருக்காங்களா?
Blood allergy
blood allergy என்னென்ன அலர்ஜி? பிளட்ல என்னென்ன அலர்ஜி?
அலர்ஜிஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
Dust allergy,
பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாங்க பார்த்தீங்கன்னா உடம்பு ஆமாங்க ம் டஸ்ட் அலர்ஜி இருக்குங்க.
dust allergy, cotton allergy. ஆ சொல்லுங்க.
அது ரெண்டு இருக்கு. நம்ம உடம்புல ஒரு சொரிஞ்சோம்னா அப்படியே வீங்கிக்கும்.
சரி,
கையோ காலையோ நம்ம சொரியும் போது அப்படி இந்த பூரான்னு சொல்லுவாங்கல்ல, பூராங்கடிப்பாங்க அந்த காலத்துல, அது போல அது போலவே அது மாதிரி பயம்.
ஆமா, ஆ சொல்லுங்க.
அதுக்கு என்ன மருத்துவங்க ஐயா?
சரிங்க ஐயா, நீங்க வேற வேற ஏதாவது வியாதிக்காக மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
எதுவும் சாப்பிட இல்லைங்க ஐயா.
எதுவுமே எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா அந்த அலர்ஜி மட்டும் இருக்கு.
அது இல்லை இல்லைங்க, நான் வந்துங்க வேற எதுவுமே சாப்பிடல, எந்த மருந்து மாத்திரை இல்லைங்க. இதுக்கு ஒரு மாத்திரை மட்டும் சொல்லியிருக்காங்க.
சரிங்க
அது ரொம்ப அலர்ஜி அதிகமாக இருக்கும்போது ஒரு பிக்கும் போது அதை சாப்பிட்டுக்கணுங்க. பிக்கிற மாதிரி இருக்கும், சொரிஞ்சோம்னா அப்படியே வீங்கிக்கும். கை காலம் கை எங்கே சொரிஞ்சோம்னாலுமே நாலு விரல போட்டு இழுத்தோம்னா அப்படியே அந்த நாலு விரல் தர.
சரிங்க ஐயா. அதாவது நீங்க நேர்ல வரும்போது நேர்ல வரும்போது உங்களுக்கு விஷப்பூச்சிகள் ஏதாவது கடிச்சுதா, அல்லது உங்களோட வாழ்க்கை முறையில உங்களுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா?
ஆமாங்க, ஒரு கால் மணி நேரத்தில். சரிங்க ஐயா.
இப்ப படுக்கிற காட்டன் கூட படுக்கிற காட்டன் கூட சிலருக்கு அலர்ஜி இருக்கும். உங்களுக்கு எதனால அந்த அலர்ஜி வருது? ஏதாவது பூச்சிக்கடியா, அல்லது படுக்கிற காட்டன் கூட உங்களுக்கு அலர்ஜா, அல்லது உங்களுக்கு வந்து ஏதாவது தொடர்ந்து சிலர் பாத்தீங்கன்னா அந்த கார்டன் பார்ப்பாங்க, கார்டன் நம்ம அந்த செடி பூச்செடியெல்லாம் அதுல வித்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த அந்த கார்டன் எல்லாம் வேலை பார்க்கறவங்களுக்கு கூட அந்த அந்த செடியில கையை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால, அந்த நகத்தை வச்சு அதை கிள்ளி போடுறதுனால, அந்த அதுக்கு உரம் எடுத்து போடுறதுனால, அந்த செடி கொடிகளோடு இருக்கிறதுனால கூட சிலருக்கு அலர்ஜி இருக்கும். உங்களுக்கு சுற்று வட்டாரத்துல சில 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 செடி கொடிகள் அலர்ஜி இருந்தாலும் உங்களுக்கு தொடர்ந்து அலர்ஜி இருந்துகிட்டு இருக்கும். நீங்க தொடர்ந்து பொருட்கள் எதையாவது ஒரு பொருளை தொடுறீங்க, அது உங்களுக்கு அலர்ஜி இருந்தா அதனால அலர்ஜி இருந்துகிட்டு இருக்கும். அதனால உங்க உடம்புக்கே ஒத்துக்கிடாத ஒரு ஒவ்வாமை இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். அப்போ சிலருக்கு மலச்சிக்கல் அதிகமா இருந்துகிட்டே இருப்பாங்க இருக்கும். வாழ்க்கையில பேதி போயிருக்க மாட்டாங்க, பெருங்குடல்ல கழிவு இருந்துகிட்டே இருக்கும். அந்த கழிவு உள்ள இருந்து விஷவாயுவையும் கெட்ட அமிலத்தையும் உருவாக்கி உருவாக்கி ரத்தத்துல கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும். அதனாலையும் உங்களுக்கு அரிப்பு வரும். நிறைய பேருக்கு குடல் சுத்தல்னாலும் அரிப்பு வரும். நீங்க நேர்ல வரும்போது இந்த அரிப்பு எதனால வருது, நமைச்சல் எதனால வருது, அலர்ஜி எதனால இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாதான் நம்ம அதை வந்து நூறு சதவீதம் குணப்படுத்த முடியும். நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எதனால வெளிப்புறத்துல இருந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுதா, அல்லது உங்க உடம்புலே கழிவுகள் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஓமா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து குணப்படுத்தலாம் வந்து பாருங்க.